வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது T20 போட்டி நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியினுடைய நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணியினர் முதலாவதாக துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தமது 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் நியூசிலாந்து அணியினர் 9 இலக்குகளை இழந்து 177 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். நியூசிலாந்து அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் டெவன் கோன்வே 34 பந்துகளை எதிர்கொண்டு 6 4 ஓட்டங்கள், 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, டரி மிச்சல் 24 பந்துகளில் 2 4 ஓட்டங்கள், 3 6 ஓட்டங்கள் அடங்கலாக 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, ராச்சின் ரவீந்திரா 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் மேற்கிந்திய தீவுகள் அணி சார்பாக மத்தி ஃபோர்ட் 2 இலக்குகளையும், யசன் கோல்டர் 2 இலக்குகளையும், செப்பர்ட் ஒரு இலக்கினையும் கைப்பற்றியிருந்தார்கள். 178 ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் களம் நுழைந்த மேற்கிந்திய தீவுகள் அணியினர் பல அதிரடி துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட ஒரு அணியாக காணப்படுகின்ற மேற்கிந்திய தீவுகள் அணியினர் இந்த போட்டியில் அதிரடி காட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் நியூசிலாந்து அணியுடைய துல்லியமான பந்து வீச்சில் ஒரு கட்டத்தில் 88 ஓட்டங்களுக்கு 8 இலக்குகளை இழந்திருந்தார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியினர். அதன் பிறகு 9வது இலக்குக்காக இணைப்பாட்டத்தினை சேர்த்திருந்தார்கள் செப்பர்ட் மற்றும் ஸ்ப்ரிங்கர். அதிரடியாக துடுப்படுத்தாடிய இருவரும் செப்பர்ட் 34 பந்துகளில் 4 4 ஓட்டங்கள், 3 6 ஓட்டங்கள் அடங்கலாக 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, ஸ்ப்ரிங்கர் 20 பந்துகளை எதிர்கொண்டு 3 4 ஓட்டங்கள், 3 6 ஓட்டங்கள் அடங்கலாக 39 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். இறுதி பந்து பரிமாற்றத்தில் 12 ஓட்டங்கள் தேவைப்பட்டிருந்தது. களத்தில் அதிரடி ஆட்டக்காரர் செப்பர்ட் இருந்திருந்தார். இருந்த போதிலும் கைல் ஜெமிசன் துல்லியமாக பந்து வீசி வெறுமனவே 2 ஓட்டங்களை விட்டு கொடுத்து செப்பர்ட்டினுடைய இலக்கினை கைப்பற்றியிருந்தார். இதன் அடிப்படையில் மேற்கிந்திய தீவுகள் அணியினர் 19.5 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் அனைத்து இலக்குகளையும் இழந்து 168 ஓட்டங்களை பெற இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியினர் 9 ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருந்தார்கள். நியூசிலாந்து அணியுடைய பந்து வீச்சில் ஐசோதி 3 இலக்குகளையும், ஜேக்கப் டூபி 3 இலக்குகளையும், மிச்சல் பிரஸ்வெல் ஒரு இலக்கினையும் கைப்பற்றியிருந்தார்கள். 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் தற்போது நியூசிலாந்து அணியினர் 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கின்றார்கள். இன்றைய போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக நியூசிலாந்து அணியுடைய துல்லியமான பந்து வீச்சாளர் ஐ சோதி தெரிவாயிருந்தார்.